வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு பண்டா மாட்டுன்னு சொல்லி ட்ரமா மற்றது கோஸ்கோ அப்படியான ஒரு பல வகைப்பட்ட ஒரு நார்த் அமெரிக்காலே வந்து முதலாவது கடையாக உருவாக்கி அமைக்கப்பட்டுள்ளது. வாங்க கடைக்குள்ளே போய் பார்ப்போம். WORLD VLOG MASTER தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்க, இன்றைக்கு இவ்வளவு சாமான் வந்து கடைக்கு வந்துட்டேன். ஃபர்ஸ்ட் அதுக்கு போகிறதுக்கு முதல் என்னென்ன சாமான் இருக்குன்னு பார்த்து என்னென்ன சாமான் வாங்கலாம்ன்ற இருக்கிறதையும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பேசிக்லி நாங்கள் ஒரு பூவாஸ் இருக்கிற கடைக்கு வந்திருக்கிற மாதிரி இருக்குது. முழு ஷெல்ஃபை பார்த்தாலே பூவாஸ் கடை மாதிரி தான் கிடக்கு. விலையை பற்றி தான் இப்போ யோசிப்பீங்க. பாருங்கள், 25 பக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. செரமிக் மற்றது மார்பிள் கிளாஸோடலாம் இருக்கிற ஒரு ஃபீல் இருக்குது. வந்து நாங்கள் பூவாஸ் கடை, அதாவது வந்து பூக்களை வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கு வந்து தேவைப்படுற பொருட்கள் இதில் இருக்குது. எவ்வாறு விலைகள்ன்றதை பார்க்கலாம். சின்ன பூக்கள் இருக்குது தானே, இதெல்லாம் வந்து 2 பக்ஸுக்கு போட்டிருக்காங்க. அப்படி நல்லா இருக்குங்க. இவ்வளவுமே வந்து அவ்வளோ ஹோலி ஸ்பிரிட் கலர்ஸாக இருக்குது. அண்ட் அந்த கலர்ஸ் வந்து வெரி ஆஸ்டோனிஷிங், அதாவது வந்து பவர்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் 2.60ல் வந்து இவ்வளவு பியூட்டிஃபுல் கலர்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே டெக்கரேட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், ஒரு ஹோம் அவுட்டோரில் வந்து நீங்கள் டெக்கரேட் பண்ணக்கூடிய ஒரு வசதி உள்ள ஒரு கலர். இதெல்லாமே வந்து மற்ற கடையில் சரியான விலை. நீங்கள் இந்த கடையை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. எல்ஸ்மேரில், சாரி ஓடனில் இருக்குது, டொரண்டோவில், கனடாவில். அதிசயத்தில் அதிசயம் மாதிரி சூரியகாந்தி ஃப்ளவர்ஸ் அவ்வளோ அழகாக இருக்குது. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 இன்ச், சாரி ஒரு 6-7 இன்ச் வரும். அவ்வளோ சைஸ். பாருங்கள், அவ்வளோ ஆட்கள் வந்து இங்கே ஷாப் ரன் பண்ணுறாங்க. They also got வேறு வேறு சின்ன சின்ன ஐட்டங்கள், நியூ ஐட்டம்ஸ் தான். இங்கே பாருங்கள், இந்த ஐட்டம் இருக்குது. இது என்னென்னு எனக்கு தெரியாது. $8 போட்டிருக்காங்க. ஓகே, டனி ஹோம் I என்னென்னு பரவாயில்ல, ஆனால் நல்லா இருக்குது. புது புது ஐட்டம் எல்லாம் வச்சுருக்காங்க. ஹலோ, சாரி, இங்கே பாருங்கள், சின்ன சின்ன இது கேண்டில் வைக்கலாமே. You put candles on top of it? Candle you put it?
Yeah.
What's this? Candle?
Yeah.
Okay, whatever. So அப்படி நீங்கள் அந்த வைக்கலாம். பாருங்கள், இங்கே பாருங்கள், இது வந்து $6 போட்டிருக்கான். இதெல்லாம் வந்து இப்போ நல்லா இருக்கு, நல்லா ட்ரெண்டிங், சூப்பர். ஓகே, இப்போ நாங்கள் வந்து மற்ற சைட் போய் பார்ப்போம், வேறு என்ன ப்ராடக்ட் இருக்குன்னு சொல்லி. கணக்காக இருக்குங்க, கொஞ்சம் கொஞ்சம் டைம் போட்டு பார்ப்போம். அந்த சின்ன சின்ன ஐட்டம் எல்லாம் வந்து இருக்குது 6.30க்கு. நீங்கள் தேவையான அளவுக்கு வந்து ஏதாவது ஃபேஷன் க்ரியேட் பண்ணலாம். இந்த பாருங்கள், சின்ன சின்ன ஃப்ளவர் வாஸ் 3.30க்கெல்லாம் இருக்குது. பிடிச்சி நீங்கள் வைக்கலாம். இது ரியல் இல்லைங்க, ஃபேக் தான், ஆர்டிஃபிஷியல். சரியா? வாங்க அப்படியே மற்ற பக்கம் போவோம். இது சின்ன சின்ன இங்கே இருக்குது பாருங்கள், சின்ன சின்ன வாஸ் மாதிரி 160க்கெல்லாம் இருக்குது. அழகான வாஸ், தண்ணி போட்டு கீழே அளவடிக்கிற மாதிரி ஸ்டைலாக இருக்குது. எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். பெரிய பெரிய கண்டுகள் வைக்க போகிறீங்கன்னு சொன்னால் கூட இப்போ வாங்கி நீங்கள் வச்சுக்கலாம். கலர்ஃபுல்லாக இருக்குது. அமேசிங். செய்யக்கூடாதுன்னு சொல்லி இதில் போட்டு கிடக்கு, கவனமாக இருங்க. பாருங்க, 7 மணி அளவு மணி கேசப், அதாவது மேக்கப் கேசப் வந்து வச்சுருக்குறாங்க. விமென்ஸ், அதாவது கேர்ள்ஸ் வந்து வேணுமென்னா இங்கே பாருங்க, இதில் வச்சு நீங்கள் லொக் பண்ணிக்கொள்ளலாம். எவ்வளோ அழகாக வந்து திரும்புது பார்த்தீங்களா? இது வந்து ப்ரைஸ் போட்டிருக்கிறது எவ்வளோ வந்து $25. நீங்கள் தான் பார்த்து வாங்கலாம். பிளாக்லேயும் இருக்குது. இந்த பாருங்கள், நம்பர் கேஸில் லொக்கும் பண்ணலாம். ஓகே, அப்படியே நாங்கள் செல்வோம். இங்கால பார்த்தீங்கன்னா வேறு வேறு ஐட்டம்லாம் இருக்குது. மோஸ்ட்லி வந்து இந்த நகைகள் ஏதாவது சின்ன சின்ன ஐட்டங்கள் வந்து நீங்கள் கேதர் பண்ணி வைக்கணும்னு சொன்னால் இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். லிப்ஸ்டிக் வைக்கிறது ஒரு ஐட்டம் பாருங்கள். ஆர்கனைசர்ஸ் $2 போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது உண்மையிலேயே. இதெல்லாம் வந்து இப்படியெல்லாம் இருக்கான்னு சொல்லி இமேஜின் பண்ணுறதே வந்து உங்களுக்கு டஃப்பாக இருக்கும். அதில் ஃபோட்டோஸும் போட்டிருக்கேன். அந்த ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் லேர்ன் பண்ணிக்கொள்ளலாம் என்னென்ன யூஸ்ஃபுல் பார்க்குறேன்னு சொல்லி. இப்படியா பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன இந்த லிக்யூட் வச்சு நீங்கள் அடிக்கிற மாதிரியான விஷயங்களும் இருக்குது. ப்ரைஸ் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. இந்த ப்ரைஸை வந்து சொல்கிறேன். நீங்கள் பாருங்கள், 3.8 வச்சுருக்குறாங்க. ஒரு கண்ணாடியில் வந்து நீங்கள் சைட்டாக வந்து வச்சுருக்கலாம். ஓகே, உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்கள், ஒரு கண்ணாடி மாதிரி இதில் பேட்ரி போட்டு அழகாக நீட்டாக இருக்குது. இது உண்மையிலேயே மேக்கப் மிரர் வந்து இவ்வளோ விலைக்கு விற்கிறதுன்றது வந்து பெரும் அதிசயம் தானுங்க. அதில் அழகான கண்ணாடி விஷயங்கள் இருக்குது. ஸ்ப்ரே பாட்டில் வந்து 0.80க்கு வச்சுருக்குறாங்க. வெரி வெரி சீப்புங்க. அதை மாதிரி இந்த கண்ணாடி வந்து அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, இங்கே பாருங்கள், அடுத்தடுத்த ஐட்டம் எல்லாம் இருக்குது சைட்டாக. மோஸ்ட் ஆஃப் the அதாவது கணக்காக ஐட்டம்ஸ் வந்து எம்டியாக தான் இருக்குது. அதை வந்து நீங்கள் தான் பொருட்படுத்தணும். சின்ன பிள்ளைகளுக்குரிய இந்த அழகான டிசைன் இருக்குதுங்க. பொலியஸ்டராம் மெட்டீரியல். ப்ரைஸ் எல்லாமே வந்து சரியான சீப். இங்கே 1.50க்கு போட்டிருக்காங்க. பெண்டா மேட்டுங்க, மறக்காமல் வந்து நீங்கள் எடுக்கலாம். சின்ன சின்ன இங்கே பாருங்க, பேபிக்கு போடுற மாதிரி ஹேர் டவல் எல்லாம் வச்சுருக்காங்க. செம்ம சாஃப்டாக இருக்குது, யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் இப்போ தேவையில்லாட்டியும் ஃப்யூச்சரில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இங்கே இருங்க, ஹேண்ட் மிரர் இருக்குது, அழகாக நீங்கள் கையில் பிடிச்சி பாவிக்கலாம். சூப்பர் குவாலிட்டிங்க. குவாலிட்டியை விட அந்த இவ்வளோ ஐட்டம் எல்லாம் ஆஃபர் இருக்குன்னு சொல்லி ஸோ ஹாப்பியாக இருக்குது. இது உண்மையிலே சொல்லப்போனால் நான் வீடியோ எடுக்க தொடங்கி கன நேரம் ஆச்சுது. ஆனால் இவ்வளவு எல்லாம் இருக்குதுன்றதை சொல்லி காட்டுறேன். மறக்காமல் WORLD VLOG MASTER தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, இப்போ வந்து ஒரு சின்ன பிள்ளை வேலை செய்கிறாங்க. அதில் தொடங்கி இங்காலெல்லாம் சின்ன சின்ன ஐட்டம் இருக்குது. இது வந்து எனக்கு தெரிஞ்சு ட்விஸ்டர்னு சொல்லி இந்த கையில் இந்த ஐப்ரோ எல்லாம் வளைக்கிற சாமானா இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இந்த ஐப்ரோ ட்விஸ்டர்ஸ் 260 வந்து ஒரு ஸ்டீல் மாதிரி தான் இருக்குது. நாங்கள் வந்து அடுத்த சைட்டுக்கு போவோம். இதில் வந்து இங்கே பாருங்க, கேர்ள்ஸுடைய அந்த ஹேர் பேண்டெல்லாம் போடுவாங்க. கலர்ஃபுல்லாக செம்ம செக்ஸியாக இருக்குது. அதாவது கலர்ஃபுல் ஸோ லுக்கிங் குட். இங்கே பாருங்க, அப்படியே போக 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 பூ வாசம் வந்து ஒன்று இருக்குது. இந்த மரங்கள்லையும் செட்டப் இருக்குது. சரி, இப்படியே நாங்கள் இந்த பக்கம் போவோம். இது கொஞ்சம் டேர்ட்டாக இருக்குது, பட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதெல்லாமே இந்த இருக்குது அலிஸ் பேனல். அலிஸ் பேனல் எல்லாமே எனக்கு நல்ல ஞாபகம். என்னோடய ஹேர் வந்து சரியான லென்த்தான அதில் வந்து சரியான கஷ்டம் அவங்க ஒரு அலிஸ் பேன் கண்டுபிடிக்கிறது. ஆனால் $1 இந்த ஹேர் பேண்ட் வந்து விற்கிறாங்கன்னா ஜோதிச்சு பாருங்க, செம்ம குவாலிட்டியாகவும் இருக்குது. அதான் இதனுடைய அட்வான்டேஜ். பாருங்க, இதெல்லாம் சூப்பர். அதெல்லாம் அந்த பேண்ட் மாதிரிலாம் யூஸ் பண்ணி பழக்கம். அந்த எரோ எரோ மாதிரிலாம் இருக்கும். அது ஓட குவாலிட்டி வந்து நானுங்க சொல்ல முடியாது, சூப்பராக இருக்கும். வந்து இந்த கடையினுடைய ஒரு வியூ ஒன்று காட்டுறேன் பாருங்க. இவ்வளோ தூரம் இருக்குது. நாங்கள் கவர் பண்ணியது இவ்வளவு தான், ஒரு 5-6 லேன் தான் கவர் பண்ணியிருப்போம். ஆனால் இவ்வளோ ரோ இருக்குது. ஸோ பார்க்க போகிறது வந்து இந்த டோல் ஐட்டம் மற்றது பெரிய பெரிய ஃபர்னிச்சர் சாமான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். எவ்வளோ சனம் வந்து எனக்கு இதை நோக்கி தான் நாங்கள் போக போகிறோம். வாங்க, மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஸ்டாஃப் ஏரியா அன்னைக்கு வந்து எம்ப்ளாயி மட்டும் உள்ளுக்க போகலாம். நாங்கள் வந்து இந்த டோல்ஸ் ஐட்டம்ஸ் இருக்க போய் பார்ப்போம், எப்படி என்ன விலைன்னு சொல்லி. ஆனால் கிட்ஸுக்கு வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பிடிக்கும் தானே. இங்கே பாருங்கள், பிக் ஐ டோல் ஐட்டம் வந்து $14 போட்டிருக்காங்க. இந்த சேம் ஐட்டம் நல்ல சாஃப்டியாக இருக்குது. கண் இங்கே இருக்குது, இதில் பீஸ் ஒன்று போட்டிருக்கு.
வாய் காணல, பட் நல்லா தான் இருக்குது. சரி, இதை மாதிரி இங்கே வருங்க, தேனி போட்டிருக்காங்க 16.40. ஒரு கூடுதலான பேக்யார்டுகளுக்கு பின்னுக்கு வைப்பாங்க, ரொம்ப லுக்கிங்காக இருக்கும். 16.40க்கு போட்டிருக்காங்க. விருப்பமானாக்கள் world vlog master Tamil YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதில் வந்து சின்ன சின்ன டோலெல்லாம் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். ப்ரைஸ் $6.40க்கு வச்சுருக்காங்க. சரியான சாஃப்ட்டுங்க. இங்கே பாருங்கள், ப்ரெஸ் பண்ணுறேன், சரியான சாஃப்ட், அவ்வளவு குஷனாக இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் ஒரு எடுத்த இடத்துல வச்சிங்கனாலே அருமையாக இருக்கும்.
Shopping experience and environment. Please do not damage the product packaging. The price barcode is located on the packaging, and without it, we are unable to process your purchase. All product prices are based on the barcode scanned from the
Almost இது எண்டுக்கு வந்துட்டோம். நல்ல அழகான இது பாருங்கள். சில ஆட்களை பார்த்தீங்கன்னா தெரியும் என்னென்ன ஐட்டம் வாங்கி கொண்டு போகிறாங்க. இந்த ஃப்ளோர் பேட் இருக்குது. நீங்கள் ஃப்ளோர் மேட்டை வந்து கூடுதலாக வந்து எதுக்கு யூஸ் பண்ணலாம்னு சொன்னால் வாஷ்ரூம்ஸ், கிச்சன்ஸ், ஒரு ஹோல்வே, அதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். இதில் வந்து இருக்கிற மெயின் வித்தியாசம் வந்து இந்த பேக் எண்டு, அதாவது பின்னுக்கு இருக்கிற பக்கம் வந்து வழுக்காமல் இருக்குது, அது நல்லா இருக்குது. அது மாதிரி சில சில ஐட்டம்ஸ் வந்து நீங்களே பார்த்து வேண்டிக்கலாம். இங்க கம்பளி பூச்சி மாதிரி ஒன்று இருக்குது. வா, நாங்கள் பின் சைடுக்கு வந்துட்டோம். எங்காலேயும் வந்து கூடுதலான ஒரு ஐட்டம்ஸ் இருக்குது. நாங்கள் இதுக்குள்ள வந்து என்ன ஐட்டம் இருக்குன்றதை பார்ப்போம். My God, இங்கே பாருங்க, 85 ரூபாய்க்கு வந்து ட்ரம் செட் வச்சுருக்காங்க. எல்லாமே ஆக்சுவலாக அப்ளை பண்ணுது கிட்ஸுக்குரிய சத்தம். பார்த்தீங்களா இப்படி சத்தம் உண்டு. இதெல்லாம் சின்ன பிள்ளைக்கு ரொம்ப விருப்பம். நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது இப்படிலாம் இருக்கலன்னு சொல்லி வருத்தோம். இங்கே இதெல்லாமே பாருங்கள், மிஷினில் ஒர்க் பண்ணுதுங்க. இந்தா எல்லாம் வந்து பாருங்கள், $28 போட்டிருக்காங்க. வயலின் போட்டிருக்காங்க. ஃபுல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் சிலது அறுந்து போயிருக்குது. பட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஷாப் இருக்குது தானே, அதெல்லாமே வந்து ஸ்ட்ரிங் பண்ணி அதை வந்து யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்க, இந்த கிட் வந்து ப்ளே பண்ணுறேன். ஓகே, இப்படி நாங்கள் நேராக போய் பார்ப்போம். போகிற இங்கே பாருங்க, சீட்டெல்லாம் போட்டு பியானோ வச்சுக்காங்க. Sound no sound.
Yeah, the piano doesn't work. I think I have to be plugged in.
No. Right.
Like, I think it's a cable.
Yeah, probably batteries. Yeah, it could be. Yeah. It's good though.
It might take batteries, so it isn't an actual piano, but yeah.
How's the shopping here? You like the shopping here?
Yeah. The drums I need work.
Nice, man. Look at that. Keep it up. Okay, அந்த சின்ன பிள்ளை அவன் விளையாடி கொண்டிருக்கிறான். அவனுடைய வாழ்க்கைக்கு அவன் விளையாடுவது சரியாக இருக்கிறது. இப்போ நாங்கள் என்ன தேவையோ அதை நாங்கள் பார்ப்போம் என்று வந்தோன்னு. சரி, இங்கே பாருங்க, இதில் ஒரு சின்ன ஐட்டம் வச்சுருக்காங்க, என்னன்னு தெரியல. லோரன்ஸ் ரெக்கார்டரா? பார்ப்போம் என்னண்டு, எனக்கு தெரியல என்னண்டு. ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே வந்து இப்போ புதுசாக திறந்த வரையும் எல்லாமே பார்க்கலாம். இந்த பாருங்க, லோரன்ஸ் ரெக்கார்டர்னு சொல்லி வா, இந்த பட்டன் வருகுது, அதை மாதிரி இதில் ஊதலாமல் தெரியலை. பட் நல்ல ஒரு நியூ ப்ராடக்டாக தான் இருக்குது. சத்தம் கேட்டு தானே, செம்ம சத்தம் தான் இருக்குது. ஆனால் அது நான் நினைக்கிறேன் இந்த இதுக்குள்ள வந்து இதை ப்ளக்இன் பண்ணணும். ப்ளக்இன் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணணும். இப்பொழுது நாங்கள் ஒரு கிளாஸ் ஐட்டத்துக்கு வந்திருக்கிறோம். பேட்டா ஷூ சைஸ் எல்லாம் வந்து இங்கால இருக்குது. கிளாஸ் ஐட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பாருங்க, ஒவ்வொரு ப்ரைஸுமே வந்து உங்களுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கிற மாதிரி இருக்குது. 240க்கு வச்சுருக்கிறாங்கங்க இந்த சைஸ். இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கை விரலுக்கு வருகுது, ஒரு 6 இன்ச்சுக்கு வந்து வருகுது. உதாரணத்துக்கு உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் இடத்துக்கு வர இல்லாட்டி சொன்னால் வந்து பார்க்கலாம். இது கூட பெரிய திக்காக இருக்குது. $8க்கு மீன் டேங்கெல்லாம் விடுறதுக்கு சூப்பர். இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் வந்து இனியிலேருந்து தேடிக்கொண்டு தெரிஞ்ச கிளாஸுகள். ஆனால் இது அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் விரும்பினா வந்து வாங்கலாம். நல்ல ஸ்கொயரில் இருக்குது, அவ்வளோ சைஸில் இருக்குது. பாருங்க, இப்படியா பார்த்து கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்னென்ன ப்ரைஸில் இருக்குது. இங்கே பாருங்க, ஸ்கொயர் போலிங்கை வந்து நீங்கள் செக் பண்ணலாம். ஆனால் ஈஸியாக உடையிற மாதிரி இல்லை, நல்ல குவாலிட்டிலாம் இருக்குது. இங்கே பாருங்க, தமிழாக்கள் போச்சுனம். இப்போ நாங்கள் வந்து இந்த சின்ன சின்ன ஸ்கொயர் பாக்ஸில் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து 230க்கு வந்து போட்டிருக்காங்க. ஏழுமான அளவுக்கு வந்து உடனே வந்து வாங்குங்க. நல்ல ஐட்டம் தானுங்க. இது 150க்கு போட்டிருக்கேன். இங்கால வந்து குழந்தைகளுக்குரிய ஐட்டங்களும் இருக்குதுங்க. சின்ன சின்ன பிள்ளைகள் வந்து கனடாவில் இருக்குங்க தானே, அவங்களுக்கு வந்து அழகாக நல்ல விலை குறைவாக வாங்கக்கூடிய மாதிரியான பொருட்களும் இருக்குது. உதாரணத்துக்கு இந்த காலில் இருந்து வாஷ்ரூம் போகிறதுலேருந்து எல்லா ஐட்டமும் வந்துருக்கு. இந்த இருக்க ஃபோரஸ்ட் வந்து $6க்கு வச்சுருக்காங்க. இதில் வந்து நீங்கள் காலை வச்சு வடிவாக அமரலாம். எப்படி இருக்கு? இப்படியா நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த சின்ன சின்ன நூல்கள் ஐட்டங்கள் கூட இருக்குது. இந்த கிச்சன் எய்ட்ஸ் ஐட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ஸ்பூன்ஸ்லேருந்து பீரஸ்லேருந்து எல்லா ஐட்டமும் வந்து, அதாவது ஸ்கூப்பில் இருந்து ஸ்பேச்சுலா, ஸ்போக்ஸ், மிக்சர் என்ன இருந்தாலும் உங்களுக்கு தேவையானது முழுக்க இங்கே இருக்குது. நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த சிஹோஸ் ஓப்பன் போர்டில் வந்து 1.9க்கு போட்டிருக்காங்க. பேசிக்கலி வந்து $2. விருப்பமானாக்கள் இதையும் வந்து எடுக்கலாம். இந்த பாருங்கள், சின்ன சின்ன இந்த ஃப்ளாஸ்க் போட்டிருக்கிறாங்க. இதுக்கு வந்து மெஷரிங் கப் வந்து $7 போட்டிருக்காங்க. இந்த பார்த்தீங்களா, சின்ன சின்ன இந்த ஃப்ரிட்ஜுகளுக்கு வைக்கக்கூடிய ஐட்டம்ஸ்கள் எல்லாமே இருக்குது. சூப்பர் தானே? பிடிச்சிருந்தா வந்து உடனே எடுத்துக்கொள்ளுங்க. இல்லை டைம் போக போக எல்லாருமே எடுத்துக்கொண்டு போயிடுவாங்க. Here we go. சரி வாங்க, நாங்கள் மற்ற ஐட்டத்துக்கு போவோம்.
42 ஆயிலுக்கு வந்து பார்க்கும் பொழுது இந்த பார்பிக்யூ செட் பீஸ் வந்து வச்சுருக்காங்க $18க்கு, $19 ஆக்சுவலி. இங்கால வைப்பர் பிளேட்ஸ் வச்சுருக்காங்க. வைப்பர் பிளேட்ஸோட பார்க்கும்போது கணக்கான ஐட்டம்ஸுங்க, நீங்கள் நினைக்க முடியாத அளவுக்கு வந்து இருக்குது. எல்லாத்தையுமே வந்து இப்போதைக்கு வந்து சோல்ட் அவுட் பண்ணிய மாதிரி வச்சுருக்காங்க. பட் 7 மணி அளவுக்கு இந்த ஐட்டம் கூட நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இதில் பார்த்தீங்கன்னா மேலே சில சில ஐட்டம் வச்சுருக்குறாங்க. இந்த ஐட்டத்தை நாங்கள் பார்ப்போம். இந்த பாருங்கள், ஒரு 4 பீப்புள் ஆட்டோமேட்டிக் டென்ஸ்ன்னு சொல்லி இந்த பிக்னிக் போகும்போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். மேட் இன் சைனான்னு சொல்லி ப்ரைஸ் வந்து எங்கேயோ இருக்கும், ஆனால் பார்த்துக்கொள்ளுங்க. ஆனால் நல்லா இருக்குங்க, நல்ல ப்ராடக்ட், எடுத்துக்கொள்ளுங்க. சரி, நாங்கள் அடுத்த ஐட்டத்துக்கு வந்தாச்சு. சின்ன சின்ன கிளாஸுகள்லேருந்து ட்ரிங்கிங் பாட்டில்ஸ் எல்லாமே வந்து விற்கிறாங்க. இந்த பாருங்க, ப்ரைஸை காட்டுறேன். $4க்குங்க. இது மட்டுமே $4க்கு. இவங்களோட பிராண்டையும் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. மற்றும்படி செம்ம இதுதானுங்க. இங்கே பாருங்க, 3 இதையும் வந்து ஒழுங்காக வச்சு கூடக்கூடிய இடம். பல விஷயங்கள் வந்து இருக்குங்க. வந்து விடுங்க. சின்ன சின்ன மிளகாத்தூள் ஐட்டங்கள் வைக்கிற மாதிரி சீசனிங் பாட்டில்ஸ் வந்து $10. இதை இப்படி வச்சுட்டு நீங்கள் அதில் அப்படியே லாக் பண்ணலாம். இந்த வச்சுட்டு லாக் பண்ணலாம். சரி, நல்ல நல்ல ப்ரைஸ். ப்ரைஸை சொல்லி கொண்டிருக்கிறதுக்கான காரணம் வந்து மலிவாக போய் கொண்டிருக்கிறபடியாக இதுக்கு தண்ணி ஊற்றி நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணி டேப் பண்ணி ஓப்பன் பண்ணலாம். இந்த சட்டி வானையில் எடுத்து கொண்டிருக்கிறாங்க. இதில் வந்து சின்ன ஜோக் கொண்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அதில் $7ங்க. இந்த பாருங்க, இது போட்டிருக்கான், பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இதை பாருங்க, பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்களா, செம்ம குவாலிட்டியாக இருக்குது. Get started, drink up, keep going. அப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது. போயும் போயும் $7 வாங்கி கொள்ளுங்க. எங்காலையும் எக்கச்சக்கமாக இருக்குது. கிச்சன் அல்லது வந்து உங்களுடைய க்ளீனிங் அப்ளையன்சஸ் கூட இங்கே இருக்குது. அழகாக வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இங்கே பாருங்கள், எவ்வளவு ஐட்டம் இருக்குதுன்னு சொல்லி எல்லாமே வந்து விலை குறைவுங்க. இந்த இருக்குது பக்கெட் $9. ஓகே காய்ஸ், நாங்கள் வந்து இப்போ ஆல்மோஸ்ட் எண்ட் வந்துட்டோம். சரியா? அது வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்குன்றதை நீங்கள் வந்து எடுக்கலாம். லக்கேஜிலேருந்து வெயிட் அடிக்கிற சாமான்லேருந்து எல்லாமே வந்து இங்கே இருக்குதுங்க. பாருங்கள், 5 kg திறந்து அடிச்சிங்கன்னா சும்மா உடம்பு அப்படி வரும். வெள்ளி இதில் வந்து கிடக்குது. இது எல்லாமே வந்து பார்க்க சும்மா பளிச்சுன்னு இருக்கும். ஜிம்னாஸ்டிக், ஜோகா எல்லாம் செய்கிறதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இதை வந்து ஜிம் ஒர்க் அவுட் பண்ணி கொண்டு இருக்கு. ஆனால் இதெல்லாமே வந்து I don't want to try, man. I don't want to get hurt, but you try. How much is the hay?
I don't know. It doesn't say the pounds or anything.
It does, but yeah, probably 30 kg. Yeah, nice. How do you feel? Good?
Not really.
The weight wise, no?
Not really.
Are you buying it?
No, I'm just trying it out.
Price is 550 போட்டிருக்கான் பாருங்க. Nice man.
Yeah.
Okay, 550ன்றது வந்து அவ்வளோ ஹோல் செட்டும் வந்து இப்படி வேணுங்க ட்ரை பண்ணுறேன் அட்டி தான். வா, சரி, அதோட பார்க்கும்போது இங்கே பாருங்க, இது எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. வெயிட்டுண்டா ஓடி வந்து வேண்டிடுங்க, விலை போக போகுது. சரி, WORLD VLOG MASTER தமிழ் சேனலில் பார்க்குறீங்க. அப்படி நான் முன்னுக்கு வந்து என்னென்ன மாதிரி கேஷியர் செக்ஷன் இருக்குன்றதையும் பார்த்து உங்களுக்கு வந்து சைன் அப் பண்ணுறேன். $7க்கு வந்து போட்டிருக்கேன். புளுத்துவோம் எப்படி இருக்குது பால்? சூப்பராக GR7 சொல்லுது, நல்ல பவுன்ஸு. ஓகே, சந்திப்போம். சரி, இதுதானுங்க அந்த இடத்தினுடைய மறுபக்கத்துலேருந்து எடுக்கிற இறுதி இது. பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கால வந்தால் இப்படிலாம் இருக்குது. ஓகே, ஸோ நாங்கள் வந்து இப்போ செக்கிங் பண்ணுறோம். பாருங்கள், செக்கிங் பண்ணுற ஃப்ரண்ட் வே எப்படி இருக்குன்னு. ஓகே, நீங்களும் வந்து இடத்துக்கு வரலாம். WORLD VLOG MASTER subscribe பண்ணுங்க.